ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மோனி என்னவோ பண்ணிகிட்ருக்கு, பார்க்கலாம் வாங்க. நான் வீடியோ எடுக்கிறது தெரியாது, அமைதியாக வச்சுட்டு என்ன பண்ணுறான்னு கேட்கலாம். என்ன மோனி, என்ன பண்ணின்னு இருக்க?
நான் என்ன பண்ணுறேன்? வீடு செய்கிறேன்.
வீடு செய்றியா?
எஸ்.
என்ன வீடு இது? மாடி வீடா?
மாளிகை.
மாளிகை.
எஸ்.
பேப்பர் வீடா?
எஸ்.
ஒரு காலாண்டு அழுக்காக எடுத்து புது காலாண்டரை இதுமாரியெல்லாம் பண்ணுகிற.
அது தெலுங்குல இருக்குது. தெலுங்கு உனக்கு தெரியுமா?
தெலுங்கு தெரியலன்னா என்ன, காலாண்டு இருக்கட்டும், நம்பர் பார்த்து டேட் பார்ப்பாங்கள்ல.
ஆமாம், தமிழே தகராறு.
தெலுங்கு எங்கே தெரிய போகுதுன்ற? நம்பருக்கும் நம்பர் இதில் தானே இருக்குது.
அதெல்லாம் வேணாம். இதுவும் ஒரு அழகு தான். ஸோ பாரு எப்படி நல்லாயிருக்கும். பிரிந்தது போதும்.
நல்லா பெரிய வீடா சின்ன வீடா இது?
பெரிய வீடு, மாளிகை வீடு.
ம்
நீ கூட ஃபேமிலியாக தங்கிக்கலாம்.
ம்
எஸ்.
போதும், எவ்வளோ நேரம் மடிச்சிட்டு இருப்ப? அது மடிச்சு
அது ஃபுல்லாக மடிக்கணும், காலண்டர் ஃபுல்லாக.
காலாண்டு ஃபுல்லாக மடிக்கணும். சரி, அது மடிச்சு மடிச்சு அது மடிச்சு மடிச்சு விட்டாக்கா வீடு ஆகிடுமா அது?
நீ கொஞ்ச நேரம் மடிச்சு கொடுக்குறியா? நீ பாரு, கடைசியாக பாரு. உனக்கு நீ நம்பலைன்னா கடைசியாக பாரு, உனக்கு தெரியும்.
ம்
ஓகே, எதையுமே பார்க்காம பேசக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் பேசணும்.
ம்
ஓகே,
ம் ஏய், தேவையில்லாத வேலை பண்ணின்னு இருக்க நீ.
நான் என்ன தேவையில்லாத வேலை பண்ணுக்கிறேன் உனக்குன்னா? நான் என்ன
உன்னை யார் இந்த வேலைலாம் பண்ண சொன்னாங்க? வேறு வேலை இல்லையா உனக்கு?
எனக்கு வேறு வேலை இல்லை, வேறு வேலை இல்லை.
ஆ? ஏய், கீழ்ச்சி போடு, கொடு, எடுத்துன்னு போய் போடு.
ஏய் ஓடி போயிடு.
தேவையில்லாத வேலை பண்ணாத, குடு
என்ன தேவையில்ல?
குடுன்னு சொன்னேன்.
நான் எதையோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கேன், உன் வேலையை பாரு. நான் கஷ்டப்பட்டு இப்போ தான் 8வது மாதம் வந்திருக்கேன். இன்னும் எத்தனை மாதம் இருக்குது? 3 மாதம், 4 மாதம் இருக்குது.
என்ன இது 8வது மாதம்?
ஜான்வரி மாதத்துலேருந்து இப்போ தான் வந்து 8வது மாதம் வந்திருக்கேன்.
ஆ,
நான் இன்னும் எத்தனை 12 மாதத்துல 8வது மாதம் வந்திருக்கேன்னா இன்னும் 3 மாதம் இருக்கா? 4 மாதம்.
என்ன இது 12ஆவது மாதம் இருந்து 8வது மாதம் வந்துருக்கு? என்ன பைத்தியம் மாரி பேசினுக்கிற?
நான் பைத்தியம், உனக்கு தெரியாதா? தெரிஞ்சுக்கோ. கடவுளே, இப்போ நீ உனக்கு என்ன?
சரி,
நான் உன் பேச்சுக்கு வந்தேனா? நான் கம்முன்னு நான் எதையோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன்.
அது என்ன அது வேலை பண்ணின்னு இருக்கேன்னு கேட்குறேன். தேவையில்லாத வேலை.
நான் சும்மா வெறுப்பு அடிக்குதுன்னு நான் எதையோ இல்லை இல்லை இல்லை.
போய் வீட்டில் வேறு வேலை இல்லையா உனக்கு? சாப்பாடு செய்கிற வேலை எதுவும் இல்லையா? ஆ? ம்.
நான் இப்போ உனக்கு
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இது என்ன தெரியுதுங்களா? பச்சை மிளகாய்.
நீ சொல்லி தான் உனக்கு பச்சை மிளகான்னு தெரியுமா?
இல்லை, வேறு எதுனா நினச்சிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய்ன்னு சொன்னேன். பச்சை மிளகாய் இது வந்து பழுத்துட்டு இருக்கிறதுனால பழுத்த மிளகாய். பச்சை மிளகாய் எங்கள் அம்மா பறிச்சுட்டு வந்தாங்க தோட்டத்திலிருந்து. ஓகேவா? இது என்ன தேவையில்லாத வேலை பண்ணிகிட்ருக்கு நீ, சீக்கிரம்.
உனக்கு என்ன இப்போ? நீ வேலையை பாரு. உனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தால் நீ பாரு. நான் உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணனா? நான் கம்முன்னு எனக்கு வெறுப்படிக்குது சொல்லிட்டு நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாள் யூடியூப்பில் பார்த்தேன், சரி ஓகே நமக்கும் இது கிடச்சிருக்கு அதான் செய்வோம்னு சொல்லி நான் பண்ணிகிட்ருக்கேன்.
மோனி, கட்டி முடிச்சிட்டியா வீட்டை?
இதோ கட்டிட்டேனே.
இதுதான் காகித வீடா? இதை கட்ட உனக்கு எவ்வளோ நாள் ஆச்சு?
எஸ், காகித வீடு.
ஒரு வருடம் ஆயிருக்குமா கட்டுறதுக்கு?
எனக்கா?
ம். ஒரு பேப்பர் ஒரு நாளைக்கு ஒரு வருடம் கட்டின்னு இருக்க.
எனக்கு எஸ், இதுதான் மேல் கூரை, இதுதான் வீடு. நல்லா இருக்கா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேப்பர் வீடு எப்படி இருக்குங்க? பிடிச்சிருக்குங்களா? என் ஒய்ஃபு பேப்பர்லேயே செஞ்சுருக்காங்க வீடு. அதேமாரி இந்த வருஷம் முடிகிறது மூலியமாக பெரிய வீடாக கட்டணும்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் எங்களுக்கு வாழ்த்துங்க. ஓகேங்களா? நல்லா பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.